குடும்பத்தில் மொத்தம் 500-600 ஓட்டு மொத்தமே விஜய்க்கு தான் போட சொல்ல. விஜய்க்கு தான், எவனையும் நம்ப மாட்டோம்.
அவங்களே நல்லா இருக்கணும். வாரிசு அரசியலுங்கும் போது அவங்க பேசிஸில் அவங்க பையன் அவங்களோட ரிலேஷன்ஸ் மட்டுமே அரசியல் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
கரண்ட் பில்லேருந்து கேஸ்லேருந்து எல்லாமே தான் விலை அதிகமாக தான் இருக்குது. எல்லாம் குறைக்கிற மாதிரி கொடுத்து பஸ்ஸு ஃப்ரீயாக சொல்லிட்டு மற்றதில் ஏற்றிட்டாங்க. இந்த ஆட்சி வந்தாலே கொள்ளை சண்டை இதான் அதிகமாக இருக்குது. பெண்கள்லாம் தனியாக போக முடியல, வர முடியல.
இளம் ரத்தம் துடிப்பாக தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுறதுக்கு வாய்ப்பு. திடீர்னு மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஸோ தனியாக வரும்போது கம்மி தான். ஆனால் கூட்டணி வச்சாங்கன்னா மேபி டிஎம்கேவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது.
விஜயும் திருமாவளவனும் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்தாங்கன்னா நமக்கு ஒரு வெற்றி, புதுசாக ஒரு அரசியல் அமைப்பு இருக்கட்டுமே.
ஒன்று சேரும் இருக்கும், ஏற்படணும்.
ஆட்சிக்கும் நம்மளுக்கும் எந்த வித தொந்தரவும் இல்லை. நாம் சம்பாதிச்சா தான் சோறு தின்ன முடியும்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அது ஏழைகள் படமாட்டார். நான் ஆணையிட்டால் டக்கு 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 டக்கு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தில் வந்து முக்கியமான ஆளுங்களா போயிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்க. இதனால 2026 விஜய் அவர்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? உங்களுக்கு வந்து விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வரணும்னு ஏதாவது ஆசை இருக்குங்களா? ஆக்சுவலா ஆமாம், இருக்குங்களா?
விஜயா ஆட்சிக்கு வரணும்னு இருக்குது.
எதனால வந்து அவர் ஆட்சிக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
புதுசாக யாராவது வந்தால் நல்லது செய்வாங்க மக்களுக்குன்ற.
ஓகே, இப்போ இங்க வந்து இந்த ஆட்சியில் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு பப்ளிக்கா நீங்க பார்க்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு பிடிக்கல, இதெல்லாம் மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்களா ஏதாச்சும்?
விலைவாசி அதிகமாக இருக்குது.
ஓகே
அப்புறம் நல்ல இது பண்ணவே இல்லை. அதுக்காக தான்
ஓகே, நிறைய விஷயங்கள் வந்து மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
மாறணும்.
மொத்த போக தொழிலே அதான் விஜய்க்கு தான்.
ஓகே, எதனா எப்படி சொல்றீங்க ஆக்சுவலா?
ஆமாம், யாருமே எங்களை காப்பாற்றலை. இதே தான் சொன்னாங்க, கலைஞர் சொன்னார், ஸ்டாலின் சொன்னார். வந்தோடனே பண்ணுறேன் பண்ண. இப்போ ப்ரைவேட்டு மொத்தம் பாதிக்கு பாதி ப்ரைவேட் ஆகி போச்சு.
ஓகே
விஜய் வந்தால் தான் எங்களுக்கு விடிவு காலம்.
ஓகே, இப்போ வந்து எந்த மாதிரி பிரச்சனை இருக்கு? நீங்க வந்து என்ன
எல்லா பிரச்சனையும் இருக்குது. இப்போ நின்று நின்று நம்ம நின்று பேச தப்பு. திடீர்னு வேணா அந்த ரெண்டு பசங்க வெட்டுவானுங்க.
வெட்டுவான் எது எப்படி ஓப்பனா சொல்றீங்க?
ஆமாம் ஆமாம், ஏன் வெட்டுறான்? ஏன்னா பாயில் வந்து ஏன் நின்றுக்கிறேன்னு கூட வெட்டுவான். நீங்களே சொல்லுங்க.
வெட்டுவான் அந்த
ஆமாம், ஏதாவது அந்த அம்மா ஏறிங்க போகிறாங்க, திடீர்னு இந்த அம்மா வெட்டுவான். எப்படி எல்லாமே அதான். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பே கிடையாது.
நிறைய குற்ற சம்பவங்கள் வந்து
குற்றகாமெல்லாம் இல்லாத மொத்த ஒட்டு மொத்த குற்றமும் இங்கே இருக்குது.
ஓகே,
இந்த திராவிட கழகம் நானே கட்சிக்காரன் தான், இதையும் எடுத்துக்கால் தான்.
நீங்க கட்சியில தான் இருக்கீங்க ஆக்சுவலா.
நானும் கட்சிக்காரன் தான். அந்த போக்குவரத்து தொழில் தான்.
நீங்க மொத்தமா இந்த அதிருப்தி ஏற்படுறதுக்கான காரணம் வந்து உங்களுக்கு நீங்க எதுல இருக்கீங்க?
ஏதோ ஒரு காரணம் இல்லை. வருங்காலில் உண்மையாக இருக்கணும், ஒழுங்காக இருக்கணும். எதுவுமே எந்த நேரத்துலையும் பெண்கள் போய் வரணும், நல்லபடியாக இருக்கணும்.
தமிழக வெற்றி கழகம் வந்திருக்காரு, விஜய் வந்திருக்காரு. அரசியல் ஒரு மாற்றத்தை உருவாக்குறதுக்கு அவர் ஏதோ முன்னணியாக செயல்பட்டு இருக்காரு. இப்போ திடீர்னு எல்லாமே இவங்கள்ட்ட வந்து அமையும் போது சில கட்சியில் டிஎம்கேவில் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வராங்க, அது
இப்போ நம்ம விடுதலை சிறுத்தை அவர் திருமாவளவன் ஏதோ ஆதரவாக அவர் வந்து எதிர்பார்க்குறாரு. ஆனால் அவர் போக மாட்டுறாரு. ஆனால் அது என்ன நாங்களும் அதான் எதிர்பார்க்குறோம். விஜயும் திருமாவளவனும் ஒன்று கூடி ஒன்று சேர்ந்தாங்கன்னா நமக்கு ஒரு வெற்றி, புதுசாக ஒரு அரசியல் அமைப்பு இருக்கட்டுமே.
ஒன்று சேரும் இருக்கும்.
ஆனால் இவர் விஜய் வர்றது நல்லது தான். அவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு, நல்லது நடக்கட்டும்.
விஜய் தான் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பிடிச்சது. அவனுக்கு தான் ஓட்டு போடணும்.
ஓகே, எதனால வந்து விஜய் அவர்கள் வந்து வரணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்படுறீங்க?
ஆமாம், ரொம்ப ஆசைப்பட்றேன். ஆமாம், எதனாலனா அவன் ரசிகன்.
எதனால ஆக்சுவலா? ரசிகர் நீங்க. ஓகே, இப்போ வந்து இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அதிருப்தியா இருக்கு.
ஆமாம். ஆட்சி சரியில்லை.
ஓகே
ஜெயலலிதா அம்மா இருக்கிறப்ப நல்லா இருந்தது.
ஓகே,
இப்போ இந்த அம்மா செத்துட்டதுலேருந்து ஆட்சி கலைஞ்சிருச்சு. விஜய் வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தேவைப்படுறாங்க.
நீங்க ஆசைப்படுறீங்க. எதனால வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆட்சி மாற்றம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன்னா ஏன்னா எதுவுமே சரி கிடையாது இங்கே.
ஓகே
இப்போ எந்த ஒரு விஷயம் ஸ்டடீஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், என்னுடைய இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் பார்த்தா சரி கிடையாது. ஸோ நான் அதனால் அதை தான் நான் பேஸ் பண்ணி சொல்லுவேன்.
ஓகே ஓகே, நீங்க ஸ்போர்ட்ஸ் பர்சனுங்களா ஆக்சுவலா?
அவர் வந்து அதை மாறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஆமாம், நான் ஸ்போர்ட்ஸ் பர்சன்.
இப்போ எந்த விஷயம் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு அதிருப்தியா இருக்கு இந்த ஸ்போர்ட்ஸ்ல நீங்க நினைக்கிறேன்?
இனி எல்லா ஸ்போர்ட்ஸுமே அப்படி தான் இருக்குது. இந்த ஸ்போர்ட்ஸ் அந்த ஸ்போர்ட்ஸ் எதையும் சொல்ல முடியாது. எல்லா ஸ்போர்ட்ஸுமே அப்படி தான் இருக்குது.
ஓகே ஓகே
எதுலையுமே வந்து மெரிட்டில் யாருமே உள்ளே போகிற மாதிரி இல்லை.
ஓகே
100% 95 வந்து கிடையாது.
ஓகே.
5% தான் மெரிட்டில் போகிற மாதிரி இருக்குது.
இல்ல இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து
இப்போ தான் பண்ணுறாரு, ஒரு சில விஷயம் தான் பண்ணுறாரு. மற்ற பேலன்ஸில் இருக்கவங்களாம் விட்டாங்கல்ல, நான் அவங்களையும் போய் பார்க்கணும்.
ஓகே
இப்போது அவங்க இருக்காங்க, ஸ்பான்சர் கிடைச்சாங்க, அவங்க போனாங்க. ஸ்பான்சர் இல்லாத பேர் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்களுக்கெல்லாம் பண்ணணும், அவங்களுக்கெல்லாம் எப்படி பண்ணுறது?
okay
இப்போ எனக்கும் இருக்குது. நான் மே மாதம் வந்து மலேசியா போகணும்.
okay
எனக்கு ஒரு ஆளுக்கு வந்து 1 lakh தேவைப்படுது.
okay
என்னால் போக முடியாது. நான் இப்போ அதை கடன் வாங்கி தான் எடுத்துகிட்டு போகணும். நான் அந்த சுச்சுவேஷனில் இருக்கேன்.
okay.
டேலண்ட் இருக்க ஆளுங்கெல்லாம் இப்படி தான் இருக்காங்களே, கடன் வாங்கிட்டு போகணும், இல்லை போக முடியாமல் அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க.
So government சைட்லேருந்து இதுக்கான எந்த முன்னெடுப்பும் இது வரைக்கும் உங்களுக்கு வரல.
இன்னும் வரல.
ஆனால்
வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இன்னும் எங்கள் கீழே ஒரு 100 ஸ்டூடெண்ட் இருக்காங்க. 100 பேர் யாருன்னா ஒருத்தர், யாராச்சும் ஒருத்தர் போயிட்டு வந்தால் கூட அது நம்ம ஸ்டேட்டுக்கு தான் பெருமை.
ஓகே ஓகே, இதனால வந்து உங்களுக்கு ஆட்சி மாற்றம் தேவை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஸோ அந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. ஆமாம்.
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக வந்து பார்த்தீங்கன்னா கட்சிகள் ஆண்டுகிட்டு தான் இருக்கு. மக்கள் வந்து ஓரளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ வந்து அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து எல்லா மக்களும் வந்து விஜய் அவர்கள் வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாக்காரன் அப்படின்றதுனால வந்து அவர் மேலே இது இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் உண்மைங்களா நினைக்கிறீங்களா?
அது உண்மை இல்லை. நம்ம யாருமே குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தா எல்லாம் எல்லாம் முடிவு எடுக்க முடியும்.
ஓகே, ஸோ அந்த விஷயத்த வந்து பார்க்குறீங்க.
அது
இப்போ வந்து ஒரு ஆளுங்கட்சி இருக்கு, அந்த ஆளுங்கட்சியில வந்து ஒருத்தங்களுக்கு அதிருப்தி இருக்கு, சரியில்லை அப்படின்னா எதிர்கட்சியில போய் சேர்றது வந்து வழக்கமாக வச்சிருப்பாங்க. எதிர்கட்சி இல்லாமல் மூணாவது கட்சியான தாவேக்கால போயிட்டு சேர்றாங்க அப்படின்றப்போ இங்க வந்து அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு விஜயோடைய பலமா பார்க்குறோம். அது அவர் கூட சேர்ந்து ஒரு பலமா பார்க்குறோம், அவ்வளோதான்.
ஓகே, 2026ல விஜய் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகரிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
சான்சஸ் இருக்குது. ஆக்சுவலி ஃபேன் பேசிஸையும் தாண்டி ஜென்ரலாக இருக்கிற பீப்புள்ஸ்க்குமே அந்த இது இருக்குது.
ஓகே
அவர் வந்தால் சேஞ்சஸ் நடக்கும், நிறைய சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய நியூஸ்லேயுமே இப்போது அந்த இது இருக்குது. ஏன்னா இப்போ லாஸ்ட்டு 2 டேஸ் முன்னாடி கூட நான் ஒரு டிஎம்கே காரில் ஒரு ஃப்ளாக் வச்சு துரத்திட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ துரத்திட்டு போகும்போது அவங்களோட பவர் இருக்கிறதுனால ஈஸியாக எல்லாரும் தப்பு பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
ஸோ ஈஸியாக வெளியில் வந்துடலாம், அந்த சான்சஸ் இருந்தால் அது பண்ணுறாங்க. மேபி ஒரு சேஞ்ச் வந்துச்சு அப்படின்னா அந்த குற்றங்களும் குறையறதுக்கு சான்சஸ் இருக்குது.
இப்போ எக்ஸாம்பிள் பவன் கல்யாண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணனோட பொலிட்டிஷியன் இருந்தாங்க காங்கிரஸ், இது அவங்க தனியாக கட்சி ஆரம்பித்தாங்க 2007 2008 அந்த டைமில் ஸ்டார்ட் பண்ணி ஸ்ட்ரகிள் ஆகி தான் அவங்க வந்துருந்தாங்க.
ஓகே.
ஸோ பைட்ஸ் வந்து சீக்கிரம் கிடைக்காது.
ஓகே. பட் வந்து இப்போ கூட்டணி வச்சா ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
எடுத்த உடனே பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கூட்டணி வச்சா கூட அதுக்கான புல் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இருக்கலாம். மோஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஏடிஎம்கே கூட இல்லை, ஏடிஎம்கே தான் அவங்க போகணுன்னா போகணும். அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக புல் இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து
ஒரு 30, 32, 33% வரைக்கும் ஓட்டு வாங்குறதுக்கான சான்ஸ் இருக்குது.
நீங்க வந்து ஒரு பொதுமக்களா இப்போ வந்து இந்த ஆட்சி மாற்றம் தேவை, எனக்கு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து ஆட்சி மாற்றம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது நான் பொது மக்கள்னு சொல்ல முடியாது, வந்தால் நல்லது தான்.
ஓகே.
ஆ.
இப்போ வந்து உங்களுக்கு ஏதாச்சும் இந்த ஆட்சியில அதிருப்தி, ஏதாவது மாற்றம் ஏற்படணும்?
அது ஆட்சிக்கும் நம்மளுக்கும் எந்த வித தொந்தரவும் இல்லை. நாம் சம்பாதிச்சா தான் சோறு தின்ன முடியும்.
இப்போ எல்லாம் ஏடிஎம்கே டிஎம்கே தான் இருக்குது.
ஓகே.
இப்போ புதுசாக யாருன்னா வரட்டுமே.
இப்போ விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு போனேன். விஜயகாந்த் ஆஃபீஸில் அங்கே அது கூட மோசமாக இருக்காங்க பசங்க வேலை செய்கிறவங்க. அம்மா கிட்ட போனால் சரியாக இருக்கும். கேட்டில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி எச்சத்தனமாக இருந்தால் நாங்கள் எங்கே போய் முட்டிக்கிறது?
தமிழக வெற்றிக்காக இல்லாமல் ஆட்சியே அமைக்க முடியாதுங்க.
ஆட்சி அமைக்க முடியாது.
26ல் பச்சை சொல்றேன், விஜய் கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் ஆட்சியை அமைக்க முடியாது.
26ல சொல்றேன்.
26ல் அவன் எவன் இருந்தாலும் சரிங்க, எல்லா பசங்களுக்கும் பச்சை சொல்கிறேன் கோச்சு, எல்லா பசங்களுக்கும் இவனுங்க அரசியல் பண்ணுறதுனா மட்டும் நாங்கள் போகிற தொழில் ஓடணும், பஸ்ஸு ஓடிக்கணும், கண்ணாடி ஓடிக்கணும், நிற்கணும், கொண்டோம்.
ஓகே. சரி.
நீங்கள் நடுத்தில் நின்றுக்கலாம். நீங்கள் எத்தனை தொழிலாளி ரிட்டையர்மெண்ட் ஆகிடு, அவனுக்கு பணமே இல்லை. இவனுங்க வச்சு தின்னுக்கானுங்க பசங்க.
இதெல்லாமே அதிருப்தி உங்க மனசுல இருக்கு.
ஆமாம் ஏங்க, எனக்கு 58 வயசுங்க. பசங்க இவனுக்கு கண்ணாடி உடச்சி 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 இன்னும் நான் இன்னும் ஒரே ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண அதே கேட்டகரியில் இருக்கிறேன்.
இப்போ அதுக்கப்புறம் ப்ரமோஷனும்
ஒன்றும் எனக்கு எந்த ஒரு பதவி உயர்வும் எதுவுமே கிடையாது.
அப்படியே தான் போயிட்டு இருக்கு.
ஏன்னா எல்லாமே திராவிட கழகம், திமுக திமுக இந்தா இதை கூட எடுத்து போடு. நான் வந்து என் குடும்பத்தில் மொத்தம் 500 600 ஓட்டு மொத்தமே விஜய்க்கு தான் போட சொல்லுவேன். என் பொண்ணு 2க்கு 2 பொண்ணு எல்லாமே விஜய்க்கு தான்.
அவங்க தான் போட சொல்லுவீங்க.
எவனையும் நம்ப மாட்டோம்.
மக்கள் வந்து அவ்வளோ சாமானியமாக மாறுறதுக்கு கொஞ்சம் இதுதான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுவாங்க.
ஓகே. எது இந்த இப்ப இருக்கிற ஆட்சியிலன்னு சொல்றீங்களா?
ஆமாம், எல்லாமே சரிங்க. திடீர்னு இப்போது நீங்கள் என் புள்ளன்றம்போது நான் உங்களை மறக்க முடியாதுல்ல.
ஆமா,
எவ்வளோதான் ஆயிரம் தவறுதல் பண்ணாலையும் அந்த பாசங்கிறது விடாது.
புரியுதுங்க.
அப்படிதான்.
இருந்தாலும் இப்போ மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்துல வந்து அதிருப்தி ஏற்பட்டு தான் இருக்காங்க. ஆட்சி மாற்றம் தேவைன்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாங்கன்றப்போ இப்படி ஒரு கட்சி வருது, அதுல எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா போய் சேர்றாங்க அப்படின்றப்போ ஓகே.
ம். அதான் நாலேஜ் ஆகும். வரலாம், ஓரளவுக்கு தான் வரும். அப்படியே இதுவாக வரும்னு சொல்ல முடியாது.
ஸோ
இப்போ வந்து நீங்க வந்து உங்களோட பர்சனலா இந்த இதனாலதான் இந்த ஆட்சி மாற்றம்ன்றது எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எதற்காக இந்த ஆட்சி மாற்றம் வந்து நீங்க தேவைன்னு நினைப்பீங்க?
அவங்களே நல்லா இருக்கணும். வாரிசு அரசியலுங்கும் போது அவங்க பேசிஸ்ல அவங்க பையன் அவங்களோட ரிலேஷன்ஸ் மட்டுமே அரசியல் இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
ஓகே.
மற்றவங்க கீழே ஒர்க் பண்றவங்க அடித்தொண்டன் யாருமே மேலே வர மாதிரி பெருசா தெரியல.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்துச்சுன்னா சேஞ்சஸ் இருக்கும், மேபி எல்லாருக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஆளுங்கட்சியில ஏதாச்சும் அதிருப்தி ஏற்பட்டா அந்த கட்சியில இருக்க உறுப்பினர்கள் வந்து எதிர்கட்சியில போய் சேர்றது வந்து ஒரு வாடிக்கையா வச்சிருப்பாங்க. மூன்றாவது கட்சியான தாவேக்கால போயிட்டு ஜாயின் பண்றாங்கன்றப்போ இது வந்து ஒரு அரசியலுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு சூழல் இருக்கு ஆக்சுவலி.
கண்டிப்பாக அப்படி இருக்கிறதுக்கான சான்ஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா விஜய் கட்சி, ஏன்னா விஜய் வந்து ரொம்ப நாளாக ஃபீல்டில் இருக்கிறாரு.
ஓகே.
நியர்லி நம்ம தெரிஞ்ச ஒரு 30-35 இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கிறாரு. ஸோ அப்படி இருக்கிறம்போது அவரை நம்பி போவாங்கங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக யாராக இருந்தாலும் போவாங்க.
ஓகே.
ஏன்னா அவருக்கான பொட்டென்ஷியல் இருக்குது, க்ரௌட் கேதரிங் இருக்குது.
சரி.
ஸோ அந்த எய்மோட போகலாம், போகாமலாம் இருக்க மாட்டாங்க, போய் பார்ப்பாங்க எல்லாம் கண்டிப்பாக.
அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பலம் கூடிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து இது எல்லாமே வந்து கொஞ்ச நாள்ல காணாம போயிரும் நீங்க நினைக்கிறீங்களா?
அப்படி இல்லை, பலம் கூடின்னு தான் இருக்கும், தவிர குறையாது.
குறையாது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கரண்ட் பில்லேருந்து கேஸ்லேருந்து எல்லாமே தான் விலை அதிகமாக தான் இருக்குது.
ஓகே.
எல்லாம் குறைக்கிற மாதிரி கொடுத்து பஸ்ஸு ஃப்ரீயாக சொல்லிட்டு மற்றதில் ஏற்றிட்டாங்க. எல்லாம் மற்றதில் ஏற்றிட்டாங்க.
பஸ் ஃப்ரீயா கொடுத்தாங்க, ஆனா மத்தல ஏத்திட்டாங்க,
வீட்டு வரியிலேருந்து எல்லாமே.
எல்லாமே ஏத்திட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்னொன்னு வந்து குற்ற சம்பவங்கள்லாம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது
ஆமாம், இவங்க இந்த ஆட்சி வந்தாலே கொள்ளை, இது சண்டை இதான் அதிகமாக இருக்குது.
ஓகே. இப்போ
பெண்கள்லாம் தனியாக போக முடில, வர முடில, அது மாதிரி தான் இருக்குது.
அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே போதும் விஜய் ஆட்சி வந்தால்.
ஓகே. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற விஷயம், இப்போ வந்து கிரைம்ஸ் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், அந்த ஒரு விஷயம் சொல்றாங்க. பெண்களுக்கான பாதுகாப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து தாவேக்கால பெண்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயத்த வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்கன்றப்போ அவங்களுக்கு வந்து மெஜாரிட்டி ஜாஸ்தியாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
இல்லையே, அப்படி விஜய் எதுவும் சொன்ன மாதிரி தெரியலையே.
இல்ல, பெண்களுக்காக வந்து தனியா திட்டங்கள் வந்து நிறைய தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு ஆக்சுவலா.
நம்ம இல்லை, எதுவுமே சொல்லலைல்ல. வேர்ட் ஆஃப் மவுத்தாக தான் இருக்குது தவிர பேப்பரில் எதுவுமே இல்லைல்ல.
ஓகே.
ஸோ அது அவராக சொன்னால் ஓகேவா மாதிரி இருக்கும்.
பட் 2026 ஆட்சிக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.
மக்கள்.
ஆனால் அவ்வளோ மெஜாரிட்டியாக வருவாங்கன்ட்டு சொல்ல முடியாது.
ஓகே,
ஏன்னா சிலர் வந்து கலைஞர்னா கலைஞர் ரத்தத்திலே ஊறிடு, சிலர் எம்ஜிஆர்னா அவங்க பூர்வீகமாக அந்த அந்த இந்த மாதிரி இனங்கள் எல்லாம் அப்படி உங்களை மாதிரி ஒரு வாலிப இது வேகம் மாறும்.
புரியுது.
அப்படி தான் வந்து கணிப்பு தெரியுது எனக்கு. என்னுடைய அனுபவத்துக்கு சொல்கிறேன்.
2026 விஜய் வந்து ஆட்சியை பிடிப்பேன், வெற்றி நிச்சயம்ன்ற சொல்லியிருக்காரு. அப்படி அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா காலம் காலமா வந்து பாத்தீங்கன்னா
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குது. ஒரு 90% நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா இப்போ முக்கியமான நீங்கள் சொன்ன மாதிரி aadhav arjuna அவரை வந்து இவர் திருமாவளவன் வந்து இது பண்ணிட்டார். அவர் வந்து அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து ஒரு கருத்தை வந்து வெளியிட்டதுனால அவரை வந்து பதவியிலேருந்து நீக்கிட்டாரு.
சஸ்பெண்ட் பண்ணாங்க, அதுக்காக வெளியிட்டதுக்காக. ஆமா.
இப்போ அவரும் இப்போ இவர் விஜய் கூட வந்து கால் கால் ஒன்று நிற்கிறாப்புல.
ஓகே.
ஆனால் சக்ஸஸ் ஆகும்.
வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் ஓட்டு போடுறாங்க அப்படின்றப்போ அதே கட்சி இருந்தால் நல்லது தானே அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். இப்போ ஏன் வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து பர்சனலாக ஏதாவது விஷயங்கள் இருக்குங்களா?
அதெல்லாம் இல்லை சார், ஆட்சி மாறினா நல்லாயிருக்கும்.
ஓகே, இப்போ இளைஞர்களை விட்டுருங்க. இப்போ வந்து நீங்க வந்து நிறைய ஆட்சி காலத்தை பார்த்துருப்பீங்க, நிறைய ஆட்சியாளர்களை பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
உங்க மனசுல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்சி மாற்றம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுக்கு?
அது காலத்தோட கட்டாயம். இன்னும் போக போக தான் தெரியும். இன்னும் குறை நாள் இருக்கு இல்லையா? அதனால் வந்து அது பொறுத்திருந்து தான் தெரியும். இப்போ நம்ம சொல்ல முடியாது அவ்வளோ இதுவாக.
ஓகே.
ஆனால் இளம் ரத்தம் துடிப்பாக தான் இருக்கும்.
ஓகே.
நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறுறதுக்கு வாய்ப்பு. திடீர்னு மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனிச்சு போட்டியிட்டாதான் அவரால் வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வந்து வேற ஏதாவது கட்சிகளோட கூட்டணி வச்சாதான் 2026ல வந்து அவர் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அப்படி பார்க்கும்போது இவர் ஆக்சுவலி ஃபேன் பேசிஸையும் தாண்டி இருக்கலாம். பட் அங்கே கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னும் போது இவருக்கு ஆக்சுவலி அந்த ஐடியா இல்லை.
Okay
maybe இருந்துச்சுன்னா இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இவரோட பவர் சைட்லையுமே இவருக்கும் அந்த பவர் அதிகமாகிடும்.
ஓகே
ஸோ இவர் தனியாக இருந்தாலுமே அந்த இது இருக்குது, அந்த பவர் இருக்குது. ஸோ கூட்டணி இருந்துச்சுன்னா அது இன்னும் கொஞ்சம் ப்ளஸ்ஸாக இருக்கும்.
okay
so voting wise பார்க்கும்போது அவங்களோட லோக்கல் ஏரியாஸில், சுற்றி இருக்கிற ஏரியாஸில் அதுக்குமே சான்சஸ் இருக்குது.
okay ஓகே.
ஸோ ஒரு எனக்கு என்னோட ஃபீல் படி ஒரு 80% அவர் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ தனியாக வரும்போது கம்மி தான். ஆனால் கூட்டணி வச்சாங்கன்னா மேபி டிஎம்கேவை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அது ஏழைகள் படமாட்டார். உயிருள்ளவரை வெறும் துன்பமில்லை, இது கண்ணீர் கடலிலே விடமாட்டார். அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டார். நான் ஆணையிட்டால் டக்கு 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 நம்பியார் அடி என்ன நம்பியார் அடிச்சுட்டு மூஞ்சி வீங்கி போய் ஈயனுவா. நான் கட்டுவேன் சினிமா தேட்டரில். அடி அடி அவன் மாலை அடி அடி அடி.
சரி சரி.
இன்னும் இருக்கு சீன். அடுத்த பாட்டு பாட சொன்னாங்க.
இல்லை இல்லை, விடுங்க.
திருடாதே பாப்பா திருடாதே.